உஸ்மான் இப்னு அஃப்பான் رضي الله عنه அவர்கள் கபர் என்கின்ற வார்த்தையை கேட்டாலே அழக்கூடியவர்களாக இருந்தார்கள். கபரிடத்திலே நின்றால் அவர் அழக்கூடியவர்களாக இருந்தார்கள். وكان عثمان بن عفان رضي الله عنه إذا وقف على قبري بكى وقيل له تذكر الجنة والنار فلا تبقي وتبقي من هذا. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கபரிடத்திலே நின்றால் அழக்கூடியவர்களாக இருந்தார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் அவர்களுடைய தாடி நினையும் அளவுக்கு அவர்கள் அழக்கூடியவர்களாக இருந்தார்கள். கண்ணீரை கொண்டு அவருடைய தாடி நனையும் அளவுக்கு அவர் அழக்கூடியவர்களாக இருந்தார்கள். இஸ்லாமுடைய கலீஃபா அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது, சொர்க்கத்தை பற்றியோ அல்லது நரகத்தை பற்றியோ உங்களுக்கு கூறப்ப கூறும்போது நீங்கள் அழக்கூடியவர்களாக இல்லையே, இந்த கபரை பார்த்த பிறகு ஏன் அழுகின்றீர்கள் என்று கேட்டார்கள். கால இன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் قال இன்னல் கபர அவ்வல் மனாசிலில் ஆகிரா. நிச்சயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மறுமையுடைய வீடுகளிலேயே முதலாவது வீடு அது கபராக இருக்கின்றது. ஃபஇன் நஜா மின்ஹு ஃபமா பஅதஹு அய்யஸர். யார் ஒருவர் கபருடைய வேதனையிலிருந்து பாதுகாப்பு படுகின்றாரோ அவருக்கு அனைத்தும் இனி வரக்கூடிய அனைத்தும் இலகுவாக இருக்கும். நாளை மறுமையில் அல்லாஹ் முன் விசாரணைக்கு நிற்கும் போது, விசாரணைக்கு நிற்கும் போதாக இருந்தாலும் சரி, மஹ்ஷருடைய மைதானத்தில் நிற்கும் போது அது அவருக்கு இலகுவானதாக இருக்கும். ஆனால் அந்த கபருடைய வேதனையிலிருந்து அவன் பாதுகாக்கப்படவில்லை என்று சொன்னால் இனி வரக்கூடிய அனைத்துமே அவனுக்கு மிகவும் கடினமானதாக இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று உஸ்மான் இப்னு அஃப்பான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள்.